வாழ்க வளத்துடன். அனைவருக்கும் அன்பு வணக்கம். எல்லாம் வல்ல இறைவனின் திருவடிகளை போற்றி பணிந்தும், யாதும் ஊரே யாவரும் கேளிர், தீதும் நன்றும் பிறர் தர வாரா என்கின்ற கணியன் பூங்குன்றனாரின் நிறைமொழியோடும் இன்றைய சிந்தனை பதிவினை வழங்குகின்றேன். வைகறை வைரங்களில் இன்று நாம் காணப்போகும் வைரச் செய்தி கற்பனை கவிக்கடல் காளமேகம். உண்மை கவிஞனுக்கு கடவுள் கொடுத்த கடவுச் சீட்டுதான் கற்பனை வளம். ஒரு கவிஞன் தன் உள்ள கிடக்கையை வெளிப்படுத்தும் போது அதனை கற்பனை தேனில் குழைத்து வழங்குவது இயற்கை. கற்பனை என்பது உண்மையல்ல, ஒரு வகை புனைவுதான். ஆனாலும் கவிஞனின் கற்பனைகள் நம்மை பரவசத்தில் ஆழ்த்தி ஆழமாக சிந்திக்கத் தூண்டும் மிக முக்கிய பணியை செய்யும் வல்லமை உடையது. செறிவான கருத்துக்களை அப்படியே வழங்கினால் அது அனைத்து தரப்பினரிடமும் சென்றடையாது என்பதினால்தான் புராணங்களில் மற்றும் இதிகாசங்களில் புனைவுகளை புகுத்தி ரசிக்கத்தக்க வழியில் தந்தார்கள். புனைவுகள் மற்றும் கற்பனைகள் என்பன கருத்தை சுமந்து வரும் ஊடகம் மட்டுமே. எனவே கருத்துக்களை உணராமல் புனைவுகளையும் கற்பனைகளையும் ஆராய்ச்சி செய்வது தவறு. கற்பனை வளம் மிகுதியாக உள்ள ஒருவனால் மட்டுமே கவிஞன் என்ற அந்தஸ்திற்கு உயர முடியும். நம்முடைய தமிழ் இலக்கியத்தில் எண்ணற்ற கற்பனை கதாசிரியர்கள், கவிஞர்கள் இருக்கின்றார்கள். இன்றைய பதிவில் நாம் காணவிருக்கும் பாடல் கற்பனை கவிஞன் காளமேகப் புலவரின் பாடல். காளமேகப் புலவர் பற்றி உங்களுக்கு நன்கு தெரியும். ஒரு செய்தியை ரசிக்கத்தக்கதாகவும் சிந்திக்கத்தக்கதாகவும் உருவாக்கி வழங்குவதில் புலமை உடையவர் காளமேகம். காளமேகப் புலவரின் படைப்புகளை படித்தால் பரவசத்தின் எல்லைக்கே சென்று விடுவீர்கள் என்பதில் துளியும் ஐயமில்லை. சிவபெருமானுக்கு எத்தனை கண்கள் என்று கேட்டால் நெற்றிக் கண்ணோடு சேர்ந்து மூன்று கண்கள் என்று கூறுவோம். எனவே சிவபெருமானை முக்கண்ணன் என்று அழைப்பதும் வழக்கம். இந்த செய்தியை மறுத்து காளமேகப் புலவர் தன் கற்பனை திறத்தால் ரசிக்கும்படி எப்படி பாடுகின்றார் என்று பாருங்கள். சிவபெருமானுக்கு நீங்கள் கூறுவது போல மூன்று கண்கள் எல்லாம் கிடையாது. அவன் அரைக்கண்ணன் என்று கூறுகின்றார் காளமேகம். இதற்கென அவர் பாடிய பாடலை முதலில் பாருங்கள். முக்கண்ணன் என்று அரனை முன்னோர் மொழிந்திருவர் அக்கண்ணனுக்கு உள்ளது அரைக்கண்ணே. மிக்க உமையாள்கண் ஒன்னரை மற்று ஊன் வேடன் கண்ணொன்று உண்மையை இதனால் அறி என்று பாடுகின்றார். இப்பாடலின் மூலம் சிவபெருமான் முக்கண்ணன் அல்லன், அவன் அரைக்கண்ணன் என்று கூறுகின்றார் காளமேகர். இதற்கு அவர் கூறும் கற்பனை காரணம் மிகவும் ரசிக்கத்தக்கது.
சிவபெருமான் நெற்றிக்கண் என்ற மூன்றாம் கண் உடையவன் என்று கூறுகின்றீர்கள். இது தவறு. ஏனென்றால் சிவபெருமான் தன் உடலின் சரிபாதி இடப்பாகத்தை உமை அம்மைக்கு கொடுத்துவிட்டபடியால் இடப்பாகத்தில் இருக்கும் ஒன்றரை கண் சிவபெருமானுடையது அல்ல, அது உமை அம்மைக்கு உரியது. எனவே வலப்பாகத்தில் மீதமிருக்கும் ஒன்றரை கண் தான் சிவபெருமானின் கண் என்று கருதினால் அதுவும் இல்லை, அவனுக்கு இருப்பது அரைக்கண் மட்டுமே என்கின்றார். இதற்கு காளமேகம் கூறும் சிறப்பான காரணத்தை பாருங்கள், வியந்து போவீர்கள். ஒன் அரைக்கண் உமையம்மைக்கு உரியது, மீதம் இருக்கும் வலக்கண்ணோ கண்ணப்ப நாயனார் எடுத்து அப்பியது என்கின்ற போது சிவபெருமானிடம் மீதம் இருப்பது அரைக்கண் மட்டும்தானே. எனவே சிவபெருமான் முக்கண்ணன் அல்லன், அரைக்கண்ணன் என்கின்றார் காளமேகம். காளமேகப் புலவரின் இந்த கற்பனை திறனின் மூலம் பல செய்திகளை, வரலாறுகளை நாம் அறிகின்றோம். காளமேகப் புலவரின் பாடல்களில் நக்கலும் நையாண்டியும் நிறைந்து இருக்கும். அதே வேளையில் அதன் உள்ளே ஆழ்ந்த பொருளும் மறைந்து இருக்கும். நம்முடைய வைகறை வைரங்கள் என்ற தலைப்பில் இதுபோன்ற ரசிக்கத்தக்க, சிந்திக்கத்தக்க சில கற்பனை பாடல்களை உங்களுக்கு வழங்குகின்றோம். இவைகள் அனைத்தும் ரசித்து இன்புறுவதற்காக மட்டுமே. இவைகளை மையப்படுத்தி தர்க்கம் செய்வது பொருத்தமற்றது என்று புரிந்து கொண்டு பாடல்களை ரசித்து படியுங்கள், ஆனந்தத்தை அனுபவியுங்கள் என்று கூறி இன்றைய நாள் பதிவினை நிறைவு செய்கின்றேன். எல்லா உயிர்களும் இன்புற்றிருக்க நினைப்பதுவே அல்லாமல் வேறொன்றறியேன் பராபரமே என்கின்ற தாயுமான சுவாமிகளின் நிறைமொழியோடு இன்றைய நாள் பதிவினை நிறைவு செய்கின்றேன். அனைவருக்கும் நன்றி, வணக்கம், வாழ்க வளத்துடன்.